Praise Lord, மரிய வாழ்க. இன்னைக்கு வந்து நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதி ஆல் சோல்ஸ் டே, அனைத்து ஆன்மாக்களின் தினம். நம்ம அக்டோபர் முப்பத்தி ஒன்று வந்து அவர் லேடி ஆஃப் மாலிஜான் பற்றி பார்த்தோம். லேடி ஆஃப் மாலிஜான்னா யார், அவங்க எதுக்கு பாதுகாவலர், அதுக்குன்னு தனி ஜெபமாலை இருக்கிறது பார்த்தோம். அது தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன short intro. Our lady of மாலிஜான் தான் இறந்த ஆன்மாக்களின் பாதுகாவலர். மாதா ஒரு திருக்காட்சி கொடுத்துருக்காங்க. அதாவது உத்திரிக்க சில ஆன்மாக்கள் இருக்கிற ஆன்மாக்களை விடுதலை தரக்கூடிய ஒரு வல்லமை, அதுக்கான தாய் வந்து இவங்க அவர் லேடி ஆஃப் மாலிஜான். அவங்கள பற்றி தான் நீங்கள் இங்கே பார்க்க போகிறீங்க. அவர் லேடி ஆஃப் மாலிஜானுங்கிறவங்க வந்து ஃப்ரான்ஸில் மாலிஜான் ஒரு இடத்துல திருக்காட்சி கொடுத்த நாட்டிக்கு அவர் லேடி ஆஃப் மாலிஜான் என்று அழைக்கப்பட்டார்கள். ஒரு பெரிய ஒரு ஆறடி சுருவம் அப்படின்னு நிற்பாங்க. மாதாவோட ஒரு கை வந்து கீழே ஒரு ஆன்மா இப்படி கையில் விலங்கோட ஒரு ஆன்மா இருப்பாங்க. அவங்க தான் உத்திரிக்க சில ஆன்மாக்கள். இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா இப்படி கையில் ரெண்டு கையும் இப்படி வந்து நெஞ்சுக்கிட்ட வச்சு இப்படி இருப்பாங்க. குழந்தை சேசு அவங்க கையில் வந்து ஒரு கிரீடம், ஒரு கோல்டன் க்ரௌன் வச்சுட்டு அவங்க அவங்க தலையில் கொடுக்குற மாதிரி இருப்பாங்க. அதாவது இது என்ன சிக்னிஃபிகன்ஸ்னா, மாதா வந்து உத்திரிக்கசில் இருக்க ஆன்மாக்கள் வந்து நம்ம ஜெபம் பண்ணும்போது நம்ம ஜெபமாலைகள், திருப்பலிகள், ஜெபங்கள் எல்லாம் அந்த உத்திரிக்கசில ஆன்மாக்களை விடுதலை பண்ணும். அப்போ வந்து அப்படி நம்ம ஜெபம் பண்ணப்படும் போது சேசுநாதரே வந்து நம்மளுக்கு கிரீடம் சூட்டி நமக்காக அவர் வந்து சில ஆசீர்வாதங்களையும் சில அருளையும் தருவார். அப்போ நம்ம அந்த ஜெபம் பண்ணி முடிச்சோடனேயே அந்த ஜெபமும் திருப்பலியும் பரிகாரமும் சில சாக்ரிஃபைசஸ், பெனன்ஸ் எல்லாமே என்ன ஆகும்னா அப்படியே வந்து மா அந்த ஆன்மா கிட்ட போய் இருக்கும்போது மாதா இப்படி கை வச்சிருப்பாங்க. அந்த உத்திரிக்கசில ஆன்மாக்கள் விடுதலை பெற்று மோட்சம் போவாங்க. அதற்கான ஜெபமாலை யூனிட் தான் இது. அந்த முப்பத் அக்டோபர் முப்பத்தி ஒன்று போய் பார்த்தீங்கன்னா விரிவாக அதை பற்றி இருக்கும். இப்போது நம்ம நவம்பர் ரெண்டு ஆல் சோல்ஸ் டே அன்னைக்கு இருக்கும். நம்ம எல்லாத்துக்குமே ஒரு கேள்வி இருக்குது, ஏன் இறந்த ஆன்மாக்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும்? நமக்கு இல்லைனாலும் நிறைய பேருக்கு வந்து எதுக்கு வந்து அவங்களே இறந்துட்டாங்க, அவங்களுடைய விதி அது, அதுக்கப்புறம் எதுக்கு அவங்களுக்காக ஜெபம் பண்ணணும்னு சொல்லி ஒரு ஒரு கேள்வி மாதிரி இருக்கும். நிறைய பேர் அது வந்து ஒரு நகைப்புக்குள்ளாகி ஒரு மாதிரி பண்ணுவாங்க. பட் நம்மளுடைய கிறிஸ்டியானிட்டில, நம்மளுடைய தாய் திருச்சபையில் நம்ம ஒவ்வொரு நாளும் அதாவது உத்திரிக்கசில ஆன்மாக்களுக்காக நம்ம ஒப்பு கொடுத்து வேண்டிக்கிட்டு தான் இருப்போம். நம்மளுக்கு அத்தனை விசுவாசம் இருக்குது, நம்ம வந்து அதுக்குன்னு தனி ஜெபங்களும் இருக்குது, நம்மளுக்கு நிறைய டீச்சிங்ஸை நம்ம கற்றுக்கிட்ட நாட்டிக்கு நம்ம அப்படி தான் பண்ணுவோம். இப்போது நாமளே அதுக்கான ஒரு பதில நம்மளுக்குமே சில டவுட்ஸ் இருக்கும். ஏன் உத்திரிக்க சில ஆன்மாக்களுக்காக வேண்டிக் கொள்ளணும்? அவங்க இறந்துட்டாங்க, அவங்க இறந்துட்டோன்னா அவங்க ஏதோ ஒரு நிலைக்கு போயிடுவாங்க. ஒன்று மோட்சத்துக்கு போயிடுவாங்க, இல்லைன்னா வந்து உத்திரிக்க ஸ்தலத்துக்கு போயிடுவாங்க, இல்லைன்னா நரகத்துக்கு போயிடுவாங்க. நம்ம எதுக்கு ஜெபம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்கும். ஆனால் நம்ம ஜெபம் அவங்களுக்கு தேவைப்படும். நம்ம அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். ஏன்னா நம்ம நம்மளுடைய சில சில ஜெபங்களும் தபங்களும் பரிகாரங்களும் சில தான தர்மங்களும் அவங்கள வந்து மோட்சத்துக்கு போகிறதுக்காக உத்திரிக்க சில ஆன்மாக்கள் இருந்து வெளியே போயிடும். ஸோ நம்ம வந்து உத்திரிக்க சில ஆன்மாக்களை விடுவிக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பாக அவங்களுக்காக ஜெபம் பண்ணணும். இதுதான் முதல் கேள்விக்கான பதில்.